فلله الحمد رب السماوات رب الأرض رب العالمين وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والناس أجمعين.
فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். வற்றாத வாஞ்சி கொண்ட வான்மறையை வகுத்தளித்த வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளிலே தங்களுடைய பாதங்களை தப்பாமல் தவறாமல் பதித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாது குறையாது நின்று நிலவட்டுமாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தவனாக என் உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தார்களாக படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால், இது அல்லாஹ் நம் மீது செய்த மிகப்பெரிய கிருபை, மிகப்பெரிய கருணை. கண்ணியமிக்க அன்பர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் மூன்று விதமான பயங்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிறான்.
ஒவ்வொரு பயத்துக்கும் மத்தியில் நிறைய உள்கருத்துக்கள் இருக்கு. அதை நாம் சாதாரணமாக தமிழுடைய வார்த்தைகளை பேசும் பொழுது பயம்னு சொல்லிடுறோம். மூணையுமே சேர்த்து பயம் என்பதாக ஒரு வார்த்தையில் முடிச்சிடுறோம். ஆனால் அல்லாஹு தாலா குரான்ல தக்வாவை பற்றி சொல்கிறான். தக்வானா என்ன? நாம் தமிழில் பயம், பயபக்தி, இரையச்சம் என்பதாக சொல்கிறோம். அதே போல் அல்லாஹு தாலா குரான்ல ஹவுஃப்ன்ற வார்த்தையும் பயன்படுத்துகிறான். அப்படின்னா என்ன? அதுக்கும் தமிழில் பயம். ஆமனஹும் பில் ஹவுஃப் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அது என்ன பயமும் என்ன கிடையாது, கவலையும் அல்லாஹுடைய இறை நேசர்களுக்கு கிடையாதுன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். புரியுதா? அதே போல இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமா, ஹஷியத்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அப்படின்னா என்ன? அதுக்கு நம்ம தமிழ்ல பயம்னு சொல்றோம். உலமாக்கள் தான் என்ன செய்யறாங்க, அல்லாஹுவை அதிகம் பயப்படுகிறார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். புரியுதா? அப்போ மூணுக்குமே பயம்னு சொன்னா தமிழ்ல நாம ஒரு வார்த்தையில நாம என்ன செஞ்சிடறோம், பயம்னு ஒரே வார்த்தையில முடிச்சுக்கிறோம். ஒரு வார்த்தை குர்ஆன்ல வந்தா அந்த வார்த்தைக்கு தனி விளக்கம் இருக்கு, அந்த வார்த்தைக்கு தனி விளக்கம் இருக்கு. ஹௌஃப்னா அது தனி விளக்கம், தக்வானா அது தனி விளக்கம், அதே போல ஹஷ்யத்னா அது தனி விளக்கம். அந்த மூணுக்கும் சேர்த்து நம்ம தமிழ்ல பயம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திட்டு போயிடும். பயபக்தி, இரையச்சம். அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பயபக்தியை சொல்ல போகும் பொழுது வேறொரு இடத்துல லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன் சொல்றானு, அவங்களுக்கு எந்த பயமும் கிடையாதுன்னு சொல்றானு. அப்போ அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுக்கு பயபக்தி இல்லைன்னு சொல்றானா? நவுது பில்லா, அப்படி கிடையாது. எதை பத்தி என்ன இடத்துல, அதாவது குர்ஆனை நாம் என்ன செஞ்சு பார்க்கணும், கொஞ்சம் விரிவாக ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை, இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லை. புரிஞ்சா? காலம் ஓடுகின்ற ஓட்டத்தின் வேகம் எவ்வளவு ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சில இடங்கள்ல கிடைக்கக்கூடிய அந்த மாலூமாத்துகளை அறிவு சார்ந்த அந்த நுணுக்கங்களை என்ன செஞ்சுக்கணும், உள்ளத்துல ஏத்திக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, அதை அதுல உட்கார்ந்து அதை ஆய்வு செஞ்சு அதனுடைய விளக்கம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? எவ்வளவோ காலம் சுழல் வேகமா ஸ்பீடா சுத்திக்கிட்டு இருக்கு, புரியுதா? அப்போ அல்லாஹு தாலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? தக்வாவை பத்தி சொல்றான். அல்லாஹு தாலா ஒரு இடத்துல எப்படி வருது? அல்லாஹு தாலா வல் ஆகிபத்துலில் முத்தகீன், முத்தகீன்களுக்காக இருக்கும் நல் முடிவு என்பது முத்தகீன்களுக்கு, பயபக்தியாளர்களுக்காக இருக்கும் என்பதாக வருது. முத்தகீன்கள்னா யாரு? அதாவது தக்வானா என்ன, தக்வானா என்ன அதுல தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? பயபக்தி உடையவர்களுக்கு தான் என்ன இருக்குன்னு சொல்றான், நல் முடிவுங்கிறது பயபக்தியாளர்களுக்கு என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். சரி, அப்படின்னா என்ன பயபக்தினா என்ன, எதை பத்தி பயம் தெரியணுமா இல்லையா? தக்வா அப்படின்னு சொன்னா ஷரியத்துல அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதை பயப்படுறது. அல்லாஹ்வுக்கு ஏதாவது ஒரு காரியத்துல அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு நிலைமை வரும்போது ஒரு பயம் வரக்கூடும், ஒரு பயம் வருது. அந்த பயத்துக்கு பேரு தக்வா. அந்த பயத்துக்கு பேரு தக்வா. நம்ம அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சிருவோமோ அப்படின்ற ஒரு பயம் வருது இல்லையா, அந்த பயத்துக்கு பேரு தக்வா. தக்வானா என்ன? அல்லாஹ்வுக்கு நம்ம மாறு செஞ்சிடக்கூடாது. ஷரியத்துல ஹராம் ஹலால் பேணி வாழணும். ஹராம்னா என்ன, ஹலால்னா என்ன, எல்லாம் இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்கு. எல்லாம் இஷ்டத்துக்கு என்ன செய்யுது, போயிட்டு இருக்கு. ஒரு ஹராமான உணவு உள்ள போயிடுச்சுன்னு சொன்னா 40 நாள் நம்முடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படாது. நம்முடைய துவாக்கள் 40 நாள் ஒப்புக்கொள்ளப்படாது. என்ன 40? எதுக்கு இந்த 40? 40 இஸ்லாத்தினுடைய குரான்லையும் சரி ஹதீஸ்லையும் சரி நிறைய நம்பர்ஸ் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 40வது வயசுல நபி பட்டம் கிடைத்தது. எந்த யூனிவர்சிட்டியில் கொடுத்தாங்க? 40 வயசுல. 40 வயசுல டிக்ளேர் பண்ணாங்க, நான் தான் நபின்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் போதே நபி, நபி அவர்கள் பிறக்கும் போதே நபி. 40 வயசுல சொன்னாங்க நான் நபின்னு சொல்லி. புரிஞ்சு? அந்த 40, 70, 100 இதுக்கெல்லாம் ஒவ்வொரு வேல்யூ இருக்கு. இதுக்கெல்லாம் ஒவ்வொரு வேல்யூ இருக்கு. 70,000 மலக்குமார்களை அனுப்புனான் அல்லாஹ் தஆலா. ஒவ்வொரு நாளும் சித்ரத்துல் முன்தஹா உள்ள 70,000 மலக்குமார்கள் உள்ள போவாங்க, வரமாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் போயிட்டு போய் 70 ஏன் 69 இருந்தா என்ன?
ஒன்றுக்கும் ஒரு வேல்யூ இருக்கு, ஒன்றுக்கும் ஒரு வேல்யூ இருக்கு. அதுபோல ஒரு ஹராமான உணவின் கவலம் நம்முடைய உள்ளத்துல போயிடுச்சு, நமக்கு உள்ள போயிடுச்சுன்னு சொன்னா 40 நாள் என்ன செய்யாது, நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகாது. ஏன் இந்த 40 நாள்? நாம சாப்பிட்டோம், அந்த சாப்பாடு உள்ள போனா அந்த சாப்பாட்டின் மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைச்சிச்சு, விட்டமினா என்னென்ன பிரிஞ்சிச்சு, ரத்தத்துல என்னென்ன சேர்ந்துச்சு, அதே போல மினரல்ஸா என்ன வந்துச்சு, லங்ஸுக்கு என்ன போச்சு, என்னென்ன அந்த சாப்பாட்டின் மூலமாக அது என்ன என்னவாக பிரிஞ்சிச்சோ அது எல்லாம் செலவாகிற வரைக்கும் அது என்ன செய்யாது, துவா கபூல் ஆகாது. ஸ்பெர்மா எது கன்வெர்ட் ஆச்சு, விந்து துளியாக எது கன்வெர்ட் ஆச்சு, புரிஞ்சா? அந்த விந்து துளியும் செலவாகணும். ஒருத்தர் மனைவி கூட கூடிக்கிட்டாரு, இல்ல ஒருத்தர் வாலிப புள்ள கல்யாணம் ஆகல, மனைவி கூட கூடவே இல்லை, 40 நாளுக்குள்ள அவருக்கு என்ன செஞ்சிடும், எஜாகுலேட் ஆயிடும். அது உண்மையா அதோட அது இயற்கை அதுதான். 40 நாளுக்குள்ள என்ன செஞ்சிடும், அவர் கனவுலையோ இல்லை என்ன செஞ்சிடும், அது அவர் தூக்கத்துல என்ன செஞ்சிடும், அது எஜாகுலேட் ஆயிடும். அப்படி அது ஆனா தான் துவா கபூல். ஏன்? ஹராமான உணவினுடைய ஒரு துளி அதுலையும் கலந்திருக்கு, ஹராமான உணவினுடைய ஒரு பங்கு அந்த ஸ்பெர்ம்லையும் கலந்திருக்கு. அதனால அதுவும் செலவாகிற வரைக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், நம்முடைய துவாக்களை கபூல் செய்ய மாட்டான். அப்போ ஹராம் ஹலாலுடைய பேணிக்கை எவ்வளவு முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில. ஹலால் ஹராமுடைய பேணிக்கை எவ்வளவு முக்கியம். நாம் அதை பார்க்கறதே இல்லை, நாம அதை பார்க்கறதே இல்லை. எந்த கடையில என்ன சாப்பாடு விற்கிறாங்க, கடை சரி நம்மளுக்கு தெரிஞ்ச கடை தானா, பிஸ்மில்லா பிரியாணின்னு பூந்திருந்தா உள்ள போய் கட்டு கட்டுன்னு கட்டிட்டு வந்துடுறான். அவனுக்கு என்ன பிஸ்மில்லா போட்டிருந்தா போதும், பிஸ்மில்லா போட்டிருந்தா போதும். அதத்துக்கு 2 பார்சல் வாங்கிட்டு வந்துடுறான். எங்கங்க வாங்கிட்டு வந்தீங்க? அங்க திறந்துருந்தாங்க வாங்கிட்டு வந்தேன். இந்த ஆள் தெரியுமாங்க உங்களுக்கு? பிஸ்மில்லான்னு போட்டிருந்தாங்க ஹஜரத், பிஸ்மில்லான்னு போட்டிருந்தாங்க ஹஜரத். அப்படிதான் ஒருத்தர்கிட்ட கேட்ட சாப்பாடு வாங்கிட்டு வந்தார். என்ன எங்கங்க சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன்? இந்த மாதிரி இந்த கடையில் வாங்கிட்டு வந்தேன். யதார்த்தமாக அந்த கடைக்கு போய் கேட்டால் ஆள் மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு, கடை பேர் மாற்றவே இல்லை. அவன் கடை பேர் மாற்றவே இல்லை. சரி கறி எங்கே வாங்குறீங்க? எதுத்த மாதிரியே கறி கடை இருக்கு, நம்ம ஆளு கடை தான், அங்கே வச்சிருக்கிறாரோ என்னமோ, அங்கே தான் வாங்குறாரோ என்னமோ தெரியலேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேன். எங்கெங்க கறி வாங்குறீங்க? இல்லை இல்லை, நாங்கள் எங்களுக்குன்னு ஃபார்ம் இருக்குது, அங்கேருந்து தான் கொண்டு வர்றோம். நவுது பில்லாஹி மின்ஹா. எத்தனை நாள் இவரு நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாரு தெரியலையே, எத்தனை நாள் வாங்கி கொடுத்துருந்தா. அப்போ எவ்வளோ உஷார். ஒரு இமாமுக்கு சாப்பாடுக்கும் சும்மா இல்லை. ஏன் அவங்களுக்கு பின்னாடி நிற்கிற எல்லாருடைய தொழுகை யார் தலையில விடியும்?
இமாம் தலையில தான் விடியும். அவருடைய சாப்பாட்டுல ஏதாவது குறை வந்துச்சுன்னு சொன்னா யாரு வாங்கி கொடுத்தாங்களோ யாரு சமைச்சு கொடுத்தாங்களோ அவங்க தலையில விடியும். புரியுதா? ரொம்ப உஷாரா இருக்கணும், ரொம்ப உஷாரா இருக்கணும். அப்போ நாம ஆபீஸ்ல கொண்டு போய் கொடுக்குறாங்க, ஆபீஸ்ல என்ன செய்யறாங்க, ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்றாங்க, எங்களுக்கு ஃபேர்வெல் பார்ட்டி அது இதுன்னு சொல்லி ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு போறாங்க. அங்க என்ன உணவு சமைக்கிறாங்க யாருக்கு தெரியும்? நீ சிக்கன் லாலிபாப்புங்கிற, அது கிரில்லுங்கிற, எடுத்து விட்டு விளாசிட்டு வந்துகிட்டே இருக்கிற. காஞ்ச மாடு கம்பள பூந்தா மாதிரி சோத்த கண்டதில்லை நீ. ஏன் அன்னைக்கு வெஜ்ஜு சாப்பிடாம இருக்க மாட்டே? துளுக்க துண்ணு கட்டான்னு பேரு ஏன் வந்துச்சு? நீ சோத்த தின்னே எல்லா ஆட்சி அதிகாரம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்ட. புரியுதா? அப்ப என்ன செய்யக்கூடாது? உணவுல ரொம்ப உஷாரா இருக்கும். ஏன் ஒரு கவலை உள்ள போயிடுச்சு சொன்னா 40 நாள் நீ வருஷம் வருஷத்துக்கு கத்திக்கிட்டு கிடக்குற, எனக்கு அது வரல, இது எனக்கு வரல, எனக்கு நான் இவ்வளவு வருஷமா கேட்கிறேன், எப்படி வரும் உனக்கு? நீ தான் சாப்பாட்டுல ஒழுங்கு இல்ல, சாப்பாட்டுல ஒழுங்கு இல்ல. ஷரியத் கா பாபந்தி நெய் ஹை. எது ஹலால் எது ஹராம் அதனுடைய எந்த விதமான ஷோரத்தும் உணர்வும் இல்லாம நீ பாட்டு கிடைச்சதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா எப்படி எனக்கு துவாக்கள் கபூலாகும்? அப்போ வரும் பொழுது அந்த பார்க்கும் பொழுது பார்க்கணும், இந்த பிரியாணி யார் உள்ள இருக்கிறா, பாய் பாய் மாதிரி தெரியுதா, பாய் எங்க பாய், நல்ல நம்ம ஆளுங்கள் தானே வாங்குறீங்களா, கரெக்டாக இருக்கா, நீங்க தான் விட்டுறீங்களா, அது கொஞ்சம் கேட்டு செஞ்சுக்கணும். அது கேட்டு என்ன செஞ்சுக்க வேண்டியது, கேட்டு செஞ்சுக்கணும். இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விடுவோமோ என்ற ஒரு பயம் வருது. அதுக்கு பேரு தக்குவா, அதுக்கு பேரு தக்குவா. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, ஒரு சின்ன என்ன செஞ்சிருக்கிறேன் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி எல்லா இடத்துலையும், இது மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். அல்லாஹ்வுக்கு இது பிடித்தமான காரியமா இல்ல பிடிக்காத காரியமா? ஒரு உணர்வு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஈமான்தாரிகளுக்கு உள்ளத்துல ஒரு உணர்வு கொடுப்பான். புரிஞ்சா? ஏதாவது ஒரு ஏடாகுடம் நடக்க போகுது, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியத்தில் நம்ம ஈடுபட போறோம்னு சொன்னா உள்ளத்துல ஒரு உணர்வு வரும். அது ஈமானுடைய அலாமத், அது ஈமானுடைய அலாமத். இது என்னவா இருக்கும் தெரியலையே, தொடாத. இது என்னவா இருக்கும் தெரியலையே, தொடாத. தக்குவானா என்ன? அவாமிர் நவாஹி கி பாபந்தி கர்னா அவர் முஸ்தபிஹாத் சே பச்சனா. ஏவல் விலக்கலுடைய பாபந்தி பேணுதல் இருக்கணும். முஸ்தபிஹாத் எது சந்தேகமாக இருக்கிறதோ அந்த சந்தேகங்களை விட்டுடணும். அதுதான் தக்குவா. இது ஹலாலா ஹராமா தெரியல, ஏன் தொட்டுக்கிட்டு, ஏன் அதை போய் தொட்டுக்கிட்டு? ஹலாலா எது தெரியுதோ அது வாங்கி சாப்பிட்டு போ. தக்காளி சோறு வாங்கி சாப்பிட்டுட்டு போ. ஏன் இது இல்ல இல்ல இது ஹலாலா தான் இருக்கும், நீனே முடிவு பண்ணாத, நீனே முடிவு பண்ணாத.
ஒரு ஜக்குல இதுல ஏதோ கலந்த மாதிரி இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு சொன்னா, இல்ல இல்ல எதுவும் கலக்கல நீ குடிச்சிருவியா? இல்ல இல்ல எதுக்கு அப்ப நீ ஏன் செய்ய, ஏன் நீ முடிவு பண்ண மாட்ட தெரியுமா? உயிர் ஓ சம்பந்தப்பட்ட விஷயம். கபருக்கு அடுத்த மாதிரி என்ன செஞ்சிருவாங்க, கொண்டு போய் கபர்ல வச்சு ஃபாத்தியா ஓதிடுவாங்க உனக்கு. அதனால என்ன செய்ய மாட்டேன், தொட மாட்டேன். இதுல ஏதோ கலந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவன் லைட்டா எட்டி பார்த்துட்டு போனா அதை தொட மாட்டேன். ஏன்? உயிர் போயிடுச்சுன்னா, ஷரியத்து சட்டம் உடஞ்சிச்சுன்னா உனக்கு என்ன கவலை இருக்கு? ஷரியத்து சட்டம் உடஞ்சிச்சுன்னு சொன்னா ஹராமா இருந்தா எனக்கு என்ன கவலை இருக்கு? ஏன் கொலை ரொம்புது இல்லையா? என்னுடைய வயிறு என்ன செஞ்சு போகுது, ரொம்புது இல்லையா? அது போது எனக்கு அப்படின்னு போயிட்டு இருக்கு நம்முடைய சமுதாயம். உணவினுடைய எந்த விதமான பாபந்தியும் இல்லாம போயிட்டு இருக்கு. அப்போ தக்குவம் பாருங்க, ஒரே ஒரு விஷயம் தக்குவான்னு எடுக்க போகும்போதே 20 நிமிஷம் ஆக போகுது. இப்ப அடுத்த கஷியத்தை எப்படி பேசுறது, அப்புறம் கஷியத்தை எப்படி பேசுறது, ஹவுஃப் எப்படி பேசுறது, புரியுதா? ஹைர் இன்ஷா அல்லாஹ். அப்போ தக்குவாவுடைய விஷயங்கள்ல என்ன செய்யணும்? அவாமிர் நவாஹிக்கு பாபந்தி. அல்லாஹ் எதை சொன்னானோ அதை என்ன செய்யறது, செய்யறது. எதை தடுத்தானோ அதை செய்யாம இருக்கிறது. எதெல்லாம் நமக்கு சந்தேகமாக இருக்கின்றதோ அந்த சந்தேகங்களை வந்து நம்ம தவிர்ந்து கொள்றது. இதுக்கு பேரு தக்குவா. ஷரியத்துல இதுக்கு பேரு தக்குவா. புரியுதா? எதை அல்லாஹ் தஆலா சொன்னா, தொலை சொன்னானா, நோன்பு வைக்க சொன்னானா, ஜகாத்து கொடுக்க சொன்னானா, எதெல்லாம் ஏவல்களாக இருக்கின்றதோ, எதெல்லாம் ஏவல்களாக இருக்கின்றதோ அந்த ஏவல்களை எடுத்து நடக்கணும், செய்யணும். அவன் சொன்ன மாதிரி. திருட வேணா சொன்னானா, பொய் சொன்ன வேணா சொன்னானா, ஜினா செய்ய வேணாம்னு சொன்னானா, இதெல்லாம் தடுத்தல்கள். இதெல்லாம் எதெல்லாம் அல்லாஹ் தஆலா தடுத்தானோ அவைகளை விட்டு தவிர்ந்திருக்கிறது. எது நமக்கு இது ஹராமா ஹலாலா தெரியல, ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகம் வருகின்ற பொழுது நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது எனக்கு வேணாம், நல்லதாவே இருந்துட்டு போகுது, எனக்கு வேணாம். இது ஹலாலாவே இருக்கட்டும்பா, எனக்கு வேணாம்ப்பா, ஹலாலாவே இருக்கட்டும், எனக்கு வேணாம். உனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சுல்ல, இந்த சந்தேகத்தில இருந்து என்ன செஞ்சுக்கிட்டும் தவிர்த்து கொள்றது, இது தக்குவாங்கிறாங்க. நாம அந்த சந்தேகத்துக்கு நாம் என்ன செய்யறோம், நாமளாக ஒரு முடிவு கட்டி அந்த இடத்துல நம்ம அந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துடுறோம். நாமளாக ஒரு முடிவு கட்டி அந்த இடத்துல நம்ம என்ன செய்யறோம், அதை செய்யறோம். செய்யக்கூடாது. சந்தேகம்னு வந்துருச்சுன்னா அல்லாஹ் தஆலா உங்களை தடுக்கிறான்னு அர்த்தம். சந்தேகம்னு வந்துருச்சுன்னா அல்லாஹ் உங்களை அந்த காரியத்திலிருந்து தடுக்கிறான்னு அர்த்தம். சந்தேகம் ஏன்னா ஹலால் என்பது தெளிவானது, ஹராம் என்பது தெளிவானது. எது தெளிவாக இருக்கின்றதோ அதை செய்யுங்க. ஹலாலா தெளிவா தெரியுதா செய்யுங்க, ஹராமா தெளிவா தெரியுதா விட்டுடுங்க, அது செய்யக்கூடாது. புரிஞ்சா? இது ரெண்டுக்கு நடுவுல ஒண்ணு இருக்கு, இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒண்ணு இருக்கு. ஹலாலா ஹராமா தெரியல, விட்டுடுங்க, செய்யக்கூடாது அதை. புரியுதா? அப்போ என்ன, ஹலால் ஹராம்ல பேணிக்கையாக இருக்கணும். புரிஞ்சா? இல்லைன்னு சொன்னா நம்முடைய துவாக்கள் கபூல் இல்லை. நம்ம அழுகிறோம், அல்லாஹ்விட்ட கேட்கிறோம், யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு, யா அல்லாஹ் இதை கொடு என்பதாக அல்லாஹ் இடத்துல அழுகுறோம். ஆனா கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி நம்ம மன வேதனைப்படுறோம் இல்லையா? அந்த மன வேதனைப்படுறதுக்கு அவசியம் இல்லை. அந்த மன வேதனைப்படுறதுக்கு அவசியம் இல்லை. நம்ம ஹலால் ஹராம்ல பேணிக்கையாக இருந்தா நமக்கு தானாக அல்லாஹ் தஆலா வழிகளை அமைத்து தருவான். வத்தகுல்லாஹ வயுஅல்லிமுக்குமுல்லாஹ்.
நீங்க தக்வா செய்யுங்க, அல்லாஹ்வை பயப்படுங்க, அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டுவான், அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டுவான் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். புரிஞ்சா? ஆகையினால என்ன செய்யணும்? இந்த தக்வாவினுடைய விஷயத்துல பேணிக்கையாக இருக்கணும். புரியுதா? அடுத்து என்ன? ஹவுஃப். ஹவுஃப்னா என்ன? ஹவுஃப்னா அல்லாஹ் தஆலா அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். எந்த பயத்தை சொல்றான் இல்லைன்னு சொல்லி? அல்லாஹ்வை தவிர்த்து உண்டான சிருஷ்டிகள், கிரியேஷன் மூலமாக ஏற்படக்கூடிய எந்த பயமும் யாருக்கு கிடையாது, இறைநேசர்களுக்கு கிடையாது. அப்போ பயமுனா என்ன, இந்த ஹவுஃப்னா என்னன்னு சொல்றதுக்காக வேண்டி அந்த ஆயத்தை நான் ஓதி காட்டுறேன் உங்களுக்கு. புரிஞ்சா? ஹவுஃப்னு சொன்னா அல்லாஹ்வை தவிர்த்து இருக்கக்கூடிய, இவன் மூலமா இது நடந்துரும், அவன் மூலமா இது நடந்துரும், இது கடிச்சா இது நடந்துரும், இது வெடிச்சா இது நடந்துரும் அப்படின்னு கிரியேஷன் மூலமாக எந்த ஒரு லாபத்தையும் நஷ்டத்தையும் யாரும் கொடுத்துட முடியாது. அல்லாஹ் தான் கொடுக்கும், அல்லாஹ் தான் கொடுக்கணும். புரிஞ்சா? நமக்கு ஒரு கொசு கடிச்சா நோய் வந்துடும் சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், நோய் வந்துடும் சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பிளாட்ஃபார்ம்லேயே வசிக்கிறாங்க மக்கள். நம்ம வீட்டுக்குள்ள கொசு வலை அடிச்சிருக்குது, ரூமுக்குள்ள படுக்கிறோம், ஆள் விட்டு பற்ற வச்சிருக்கிறோம், என்னென்ன அந்த பேட்டெல்லாம் கையில் வச்சிருக்கிறோம். அப்படி தாண்டி வந்து கடிச்சிட்டு போயிடுது, அப்படி வந்து தாண்டி வந்து கடிச்சிட்டு போயிடுது. ரோட்லேயே படுத்து கிடக்குறாங்க எவ்வளவோ பேர், ரோட்லேயே படுத்துக்க பிளாட்ஃபார்ம்ல வசிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு பாருங்க, கடிக்குமா கடிக்காதா? பயமே இல்லாம இருக்கிறாங்க பாருங்க. அப்போ கிரியேஷன் மூலமாக ஏற்படக்கூடிய பயத்திற்கு பேரு ஹவுஃப். ஹவுஃப்னா என்ன? அல்லாஹ்வை தவிர்த்து உண்டான எல்லாவற்றின் மூலமாக ஏற்படக்கூடிய பயத்திற்கு பெயர் ஹவுஃப். புரியுதா? அதனால தான் அல்லாஹ் தஆலா யார ஹவுஃப்னு சொன்னா, அலா இன்ன அவுலியா அல்லாஹி, அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுக்கு. ஏன் அவங்க அல்லாஹ்வை மட்டும்தான் பயப்படுவாங்க, வேற யாரையும் பயப்பட மாட்டாங்க. போனாங்க சஹாபாக்கள் ரோமுக்கு, ஒரு உடைஞ்சு போன வாளு, ஒரு கோவேறு கழுத, நேரா உள்ள போனாங்க. ரோமினுடைய அந்த அரசாட்சி எவ்வளவு பெருசு அந்த காலத்துல, ரோமானிய பேரரசு, பாரசீக பேரரசு, இதுதான் ரொம்ப பெருசு. போனாங்க எடுத்துக்கிட்டு, என்ன எடுத்துட்டு போனாங்க? 1,00,000 பேர் கொண்ட படையை கொண்டுகிட்டா போனாங்க? இல்ல, ஒரே ஒரு கோவேறு கழுத, உடைஞ்சி போன வாளு, அவங்க இன்னும் குறைவா இருப்பாங்க உயரத்துல, அந்த சஹாபி சைட்ல தொங்க விட்டு போனாங்க. அது என்ன செஞ்சுக்கிட்டே போச்சு, கீழே அந்த வாளு கோடு போட்டுக்கிட்டே போச்சு. அவங்க அந்த கோவேறு கழுதையை கொண்டு போய் எங்க கட்டினாங்க தெரியுமா? அந்த அரசன் உட்கார்ந்து இருப்பான் பாருங்க, அதனுடைய அந்த சிம்மாசனத்தினுடைய ஒரு காலில் கட்டினாங்க. இப்போ ஒரு கவுன்சிலர் நம்ம பாத்திர முடியுமா போய் நேரா?
கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூன். லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும்தான் பேசுனாங்க, அங்க வேற வார்த்தையே இல்ல. என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? அப்ப பேரரசுகள்லாம் என்ன செஞ்சுச்சு? பயந்துச்சு இவங்க சொன்ன வார்த்தை. இவங்க யாரையும் பயப்படல. இப்ப இந்த இவ்வளவு பெரிய அரசனை பார்க்க போறோமே, இவன் நம்மள ஆளுங்க சிப்பாய்ங்க முன்னாடி நிப்பாங்களே, நம்மளை கொலை செஞ்சிடுவாங்களே, அவனை எப்படி நம்ம போய் பார்க்கறது? பயமே இல்லை பாருங்க. இந்த பயத்துக்கு பேர் என்ன? ஹவுஃப். ஏன்? ஏத்த மாதிரி இருக்கிற சிப்பாய் கிரியேஷன், அவன் கையில் இருக்கக்கூடிய வாள் கிரியேஷன். இது சுயமாக லாபத்தையும் நஷ்டத்தையும் எனக்கு தராது. சுயமாக லாபத்தையோ நஷ்டத்தையும் எனக்கு தராது. அல்லாஹ் ஒருத்தன் இருந்தா என்ன செய்யும்? அவன் எதை லாபமாக எனக்கு கருதுனானோ அது என்ன செய்யும்? எனக்கு லாபம் கொடுக்கும். அல்லாஹ் இருந்தான்னு சொன்னா இருக்கிறான். என்ன, அவன் அங்க நாடி இருந்தா, அவன் அங்க நாடி இருந்தா அவன் கையில இருக்கக்கூடிய அந்த வாளால அவனை என்ன செய்ய முடியாது? நம்மளை வெட்ட முடியாது. அல்லாஹ் நாடுனா நம்ம கையில வச்சிருக்கிற கத்தி நம்ம கையை வெட்டிடும். கட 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 கடன் வெங்காயம் வெட்டிக்கிட்டே இருப்பான், கையும் சேர்த்து வெட்டிடுவான். தக்காளி வெட்டிட்டு இருப்பான், கையும் சேர்த்து வெட்டிடுவான். ஏன்? உன் கையில இருக்கக்கூடிய கத்தி உன்னை வெட்டும், உன் கையில இருக்கக்கூடிய கத்தி உன்னை வெட்டும், அடுத்தவன் கையில இருக்கக்கூடிய கத்தி உன்னை வெட்டாது. ஆகையினால கிரியேஷன் சொந்தமாக சுயமாக லாபமோ நஷ்டமோ கொடுக்க முடியாதுன்னு விளங்கி இருந்தாங்க. அப்படி வந்து கிரியேஷன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த பயத்துக்கு பேர் என்ன? ஹவுஃப். புரியுதா? அதுக்கப்புறம் என்ன? சும்மா முடிஞ்சு போச்சு டைம். அதுக்கப்புறம் என்ன? சரி, கிரியேஷன் மூலமாக ஏற்படக்கூடிய பயத்துக்கு பேர் ஹவுஃப்னு சொல்லியாச்சு. கிரியேட்டர் மூலமாக ஏற்படக்கூடிய பயத்துக்கு பேர் தான் ஹஷ்யத். ஹஷ்யத்னா என்ன? அல்லாஹ்வுடைய ஜாத்தை பயப்படுறது. அல்லாஹ்வுடைய ஜாத், ஜாத்துல்லாவை பயப்படுறது. ஏன்? அவன் என்ன வேணா செய்யலாம். அவனுக்கு ஃபஆலுல் லிமா யுரீத், நினைத்ததை செய்யக்கூடிய, யாரும் போய் அப்பீல் பண்ண முடியாது. ஏன் இப்படி செஞ்சேன்னு சொல்லி கேட்க முடியாது. ஏன் இப்படி செஞ்சேன்னு சொல்லி ஒரு கொரோனாவா வருவான், லட்சக்கணக்கான பேரை கொண்டு போயிடுவான். ஒரு சுனாமியா வருவான், லட்சக்கணக்கான பேரை கொண்டு போயிடுவான். கேட்க முடியுமா? பேர் ஒண்ணு மாத்திக்கிட்டு வரலாம். நாமுக்கா தோக்கானா காவ், நான் பேரை வச்சு என்ன செஞ்சு போயிடாது, ஏமாந்து போயிடாத. வந்தவன் அல்ல, கொரோனா அப்படின்ற பேர்ல வந்தான், புரிஞ்சா? சுனாமி அப்படின்ற பேர்ல வந்தான், நிலநடுக்கம் அப்படின்ற பேர்ல வந்தான், புரிஞ்சா? அப்ப என்ன செய்யுது? அல்லாஹ்வினுடைய ஜாத்தை பயப்படுறதுக்கு பேரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் அனைவர்களை விடையும் நான் அல்லாஹ்வை அதிகம் பயப்படுகிறேன். உங்கள் அனைவரோடையும் நான் அல்லாஹ்வை அதிகம் பயப்படுகிறேன். ஏனென்றால் உங்கள் அனைவரை விடையும் அல்லாஹ்வை நான் அதிகம் அறிந்திருக்கிறேன். அவன் யாருன்னு எனக்கு தெரியும். அவன் அல்லாஹ்வை முழுமையா அறிந்தேன்னு சொல்லல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களை எல்லாத்தையும் காட்டியும் நான் கொஞ்சம் கூட அறிஞ்சிருக்கிறேன், உங்க எல்லாத்தையும் காட்டியும் கொஞ்சம் கூட அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவனுடைய ஜாத்தை பத்தி விளங்குனதுனால அவன் என்ன வேணா செய்யலாம் இல்லையா? அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவன், அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. ஆகையினால் அவன் என்ன வேணா செய்யறதுக்கு அவனுக்கு ரைட்ஸ் இருக்கு. அவனுக்கு ஒரு தேவை வந்து வாங்கி இருந்துச்சுன்னு சொன்னா அவனுக்கு எதையாச்சும் கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம், எதையாச்சும் கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம். யா அல்லாஹ், நீ இதை செஞ்சு கொடுத்தேன்னா உனக்கு என்ன செய்யறேன், இதை தர்றேன், ஒரு 2 ஏக்கரை எழுதி வைக்கிறேன், என்ன சரி அவன் சரி நம்ம புள்ள குட்டிகளாக இருக்கு நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி என்ன வாங்கலாம். நவுது பில்லா, அப்படி இல்லையே. அவனுக்கு மனைவி மக்கள் இல்லை, தாய் தகப்பன் இல்லை, எந்த தேவையும் இல்லை. அல்லாஹு சமத். சமதுன்ற வார்த்தையை இன்னொரு வாட்டி சொல்றதுக்கும் தேவையில்லை. குர்ஆன்ல சமதுன்ற வார்த்தை அல்லாஹு சமதுன்றது ஒரே இடத்துல தான் வருது. சமதுன்னு சொல்லி இன்னொரு வாட்டி சொல்லணும்னு கூட எனக்கு தேவை கிடையாது. என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா? குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத். அல்லாஹ் தான் தேவையற்றவன், மத்த எல்லாருமே தேவை உடையவங்க, மத்த எல்லாருமே தேவை உடையவங்க. அப்போ அல்லாஹ்வுடைய ஜாத்தை பயப்படுறது, அவனுடைய தாத் அல்லாஹ் அப்படின்ற அந்த உள்ளமையை பயப்படுறதுக்கு பேரு ஹஷ்யத். அதை யாரு அதிகம் பயப்படுறாங்களா? இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமா. என்னுடைய அடியார்கள்ல உலமாக்கள் அதிகமாக பயப்படுறாங்க. உலமாக்கள் என்ன? அல்லாஹ் விளங்குனவங்க, அல்லாஹ் விளங்குனவங்க. ஓதி பள்ளியாசல்ல மதரசாக்களை பட்டம் வாங்கினவங்கன்னு கிடையாது, அது மட்டும் கிடையாது. அல்லாஹ்வை யாரு விளங்குனாங்களோ, யாரு விளக்கத்தை, அந்த அல்லாஹ்வுடைய விளக்கத்தை அல்லாஹ் தஆலா யாருக்கு கொடுத்தானோ அவங்க அல்லாஹ் பத்தி விளங்கி இருந்தாங்க இல்லையா, அவங்க தான் அதிகமா பயப்படுறாங்க, அவங்க தான் அதிகமாக பயப்படுறாங்க என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். புரியுதா? அதனால பயம் அப்படின்னு சொன்னா ஒண்ணு என்ன? தக்வா. அது என்ன? ஷரியத்துல பாபந்தி, அவாமிர் நவாஹிக்கு பாபந்தி, ஏவல் விலக்கலுடைய பாபந்தி, புரிஞ்சா? அதனுடைய பேணுதல். அப்படின்னு அதுக்கப்புறம் என்ன? ஹௌஃப், அல்லாஹ்வை தவிர்த்து கிரியேஷன் மூலமாக ஏற்படக்கூடிய பயம், இதுக்கு பேர் பயம்தான். அதுக்கப்புறம் என்ன? ஹஷியத், இதுக்கு பேர் பயம்தான் தமிழ்ல. இந்த பயத்துக்கு பேர், இந்த பயத்துக்கு விளக்கம் என்ன? அல்லாஹ் அவனுடைய ஜாத்தை பயப்படுற, என்ன வேணா செய்வானே, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா அவனுக்கு தெரியும். ஒரு அம்மா வந்துச்சு டீ வாங்குறதுக்காக வேண்டி. அல்லாஹ் ஒரு அம்மா என்ன செஞ்சு டீ வாங்குறது டீ கடைக்கு வந்துச்சு. கையில் ஒரு கேத்தல், ஒரு தூக்கு எடுத்துக்கிட்டு வந்துச்சு. தூக்கில் டீ வாங்கிட்டு போகும்போது வலிக்கி விட்டுடுச்சு. தூக்கில் டீ வாங்கிட்டு அந்த அம்மா இந்த பக்கம் திரும்பி போகும்போது வலிக்கு கீழே விழுந்துருச்சு. ரெண்டு பேரும் தூக்குனாங்க, ரெண்டு பேரும் தூக்குனாங்க. இப்போ இந்த ரெண்டு பேருக்கு தெரியாது இந்த அம்மா கீழே விழும், அங்கே தான் உட்காந்துருக்குறாங்க சேர்ல. இங்கே போய் டீ வாங்கிட்டு வரும்போது கீழே விழுந்துடும் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த அம்மா இந்த இடத்துல கீழே விழுன்னு அல்லாவுக்கு தெரியும். இந்த அம்மா இங்க கீழே விழுவுன்னு அல்லாவுக்கு தெரியும். இப்ப இதை பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ரெண்டு பேருக்கும் தெரியாது இல்லையா? அப்ப அடுத்த கணம் என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு என்ன கிடையாது, நாலேஜ் கிடையாது.
என்ன வேணா நடக்கலாம், எப்படி வேணா நடக்கலாம். வேகமா போறான், நம்ம பக்கம் நம்மளை தாண்டி போகுது ஒரு கார், நம்மளை தாண்டி போகுது ஒரு கார் வேகமா, உள்ள எல்லாம் பாட்டு கூத்து கும்மாளத்தோட வேகமா போறாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு 60 கிலோமீட்டர் தள்ளி போய் பார்த்தா கவுந்து கிடக்குது காரு. ஒரே கியா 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 கியான்னு சவுண்டு. நம்மளுக்கு தெரியுமா? நம்ம பக்கத்துல தாண்டி போன இந்த கார் இப்படி ஆக்சிடென்ட் ஆகும்னு நமக்கு தெரியுமா? இல்லையே. இது போல எதை வேணாலும் அவனால செய்ய முடியும். அதனால என்ன செய்யணுமா? அல்லாஹ்வுடைய ஜாத்தை பயந்துகிட்டே இருக்கணுமா? அல்லாஹ்வுடைய ஜாத்தை பயந்துகிட்டே இருக்கணுமா? என்ன வேணா செஞ்சிருவானே அல்லாஹ் அப்படின்னு அந்த பயம் உண்டாகிறதுக்கு பேரு, அதுக்கு பேர் என்ன? ஹஷ்யத். அதனாலதான் தொழுகையில சொல்லும்போது ஹுஷு ஹுலுவோட தொழுவுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஹுஷுனா என்ன? அந்த பயம், அல்லாஹ்வுடைய ஜாத்தை நினைச்சு ஏற்படக்கூடிய பயம். தொழுகையை பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க ஹுஷு ஹுலுவோட தொழுவுனுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? அல்லாஹ்வுடைய ஜாத்தை நினைச்சு பயம் ஏற்படக்கூடியது, அதுக்கு பேர் என்ன ஆகுது? ஹஷ்யத்துன்ற பேர். புரியுதா? இப்போ இந்த மூணு விதமான பயங்களை உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறேன்? அல்லாஹ்வுடைய கிருபையில சொல்லியிருக்கிறேன். இப்போ அடுத்து எந்த இடத்துல இந்த சுச்சுவேஷன் ஏற்பட்டாலும் இதை நினைச்சு பார்க்கணும், இதை நினைச்சு பார்க்கணும். அது நினைச்சு பார்க்கறது வந்துடும். அது நீங்க கவனமாக கேட்டிருந்தீங்கன்னு சொன்னா அந்த என்ன செஞ்சிடும், அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்க கல்புல வந்து அது அட்டாச்மெண்ட் ஆயிடும். அதை விட்டு கரெக்டா என்ன செஞ்சிடணும், என்ன நடக்கணுமோ அதை என்ன செஞ்சிடணும். ஏவலாக இருந்தா செய்யணும், விளக்கலாக இருந்தா விட்டுடணும். அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.